இயேசுவின் நாமத்தினாலே இந்த வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இது லெந்து காலமாக இருப்பதினாலே நம்முடைய ஜெப நேரங்களை நாம் கூட்டிக் கொள்வோம். ஜெபிப்பதினால் பரிசுத்த ஆவியானவர் நம்மில் செயல்படுகின்ற அனுபவங்களை கண்டு நாம் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நான் அவரை எங்கே கண்டு சந்திக்கலாம் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். யோபுடைய வாழ்க்கையிலே அவர் பட்ட பாடுகள் ஏராளம். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவர் செல்வச்சீமானாய் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகுகிறவருமாக காணப்பட்டார். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே பெரும் பாடுகளை குறித்து நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எனவே அவர் காத்திருந்து காத்திருந்து நான் ஆண்டவரை எங்கே சந்திக்கலாம் என்று பேசுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, தேவன் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், தமது பரிசுத்த ஆலயத்திலிருந்து தமது ஜனங்களை சந்திக்கிறார் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் இதோ வந்திருக்கிறது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. யோபு பக்தன் சொல்லுகின்ற பொழுது, என் அங்கலாய்ப்பு, என் தவிப்பு, என் வாதை மிகவும் கடினமானது என்று சொல்லுகிறார். என்னால் தாங்க முடியாத வேதனை என்று சொல்லுகிறார். அப்படி தாங்க முடியாத அந்த வேதனையிலே, பிரச்சனையிலே அவருக்குள்ளே ஒரு நம்பிக்கை உள்ள வார்த்தைகளை நாம் பார்க்க முடியும். என்மேல் ஆண்டவர் தயை வைப்பார், நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன், எனக்கு குறித்ததை ஆண்டவர் நிறைவேற்றுவார் என்ற விசுவாச அறிக்கை செய்கின்றதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிகவும் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்குண்டான சோதனை, உனக்குண்டான வாதை, உனக்குண்டான அங்கலாய்ப்பு மிகவும் கடினமானதாக காணப்படலாம். ஐயோ நான் வேதனைப்படுகிறேனே, ஐயோ நான் நிந்திக்கப்படுகிறேனே, ஐயோ நான் அவமானப்படுத்தப்படுகிறேனே என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கிற ஒரு நபராக காணப்படலாம். ஆனால் அவர் உனக்கு குறித்ததை நிறைவேற்றுவார். நீ அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கின்ற பொழுது, நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து உறுதியாய் காணப்படுகின்ற பொழுது, ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையிலே செய்கிறார். எனவே நீ கவலைப்பட வேண்டாம். ஜெபத்திலே காத்திரு. அவர் வந்து உன்னை சந்திப்பார். உன் வாழ்க்கையின் சூழ்நிலையை மாற்றுவார். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். நித்திய மகிழ்ச்சி உன் தலையின் மேல் இருக்கும். ஆண்டவர் உனக்குள்ளே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து உன்னை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.